Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, பங்குனி மாதம் பதிமூன்றாம் நாள், திரையோதசி திதி இன்று இரவு பதினோரு மணி நான்கு நிமிடம் வரை. சதயம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு பனிரெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனுடைய மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ உகந்த தாராபலமுள்ள நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அதை போலவே மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய சுப நாள் இன்று. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடம்னு சொல்லப்படக்கூடிய லாப வீட்டில் இன்றைக்கு சந்திரன் இருக்கிறார். தேய்பிறையாக இருந்தாலும் கூட ஒரு நிலையில நான்காம் அதிபதி பதினோராம் வீட்டில் இருக்கிறதுனால லாபங்கள், ஒரு மாதிரியான வருமானங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கொஞ்சம் அம்மாவுடைய உடல்நிலை பற்றி கொஞ்சம் கவலைகள் இருக்கும். அம்மா வந்து தனியாக இருக்கிறாங்க அல்லது அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. எப்படி வந்து அம்மாவை வந்து சமாளிப்பது, அவர்களை எப்படி பாதுகாப்பது போன்ற ஒரு அக்கறை உணர்வுகள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாங்க. அண்ணன் அக்காள் உறவுகள் ஒரு நிலையில கொஞ்சம் ஏற்கனவே கஷ்டத்துல கசப்புல இருந்தவங்க, அண்ணனோ அக்காவோ நமக்கு உதவி செய்யலைங்க, அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா இவ்வளவு தூரம் நமக்கு இந்த கஷ்டம் வந்திருக்காதுங்க, நம்ம கேட்டு பார்த்தோம், கேட்காமலே உதவியை செய்ய வேண்டிய மூத்தவர்கள் கேட்டு பார்த்தும் உதவிகளை மறுத்துட்டாங்களே என்கின்ற மாதிரியாக மூத்தவர்களின் மீது கொஞ்சம் மனக்கசப்புகள் இருந்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு நிலையில ஆறுதல் அல்லது அவர்களே ஒரு தீர்வுகளை சொல்லக்கூடிய, அதற்கு உதவி செய்யக்கூடிய, இன்னைக்கும் நாளைக்கும் இந்த பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பேசி பிழைப்பவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாக்கினால் பிழைக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே லாபங்கள் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடம்னு சொல்லப்படக்கூடிய தொழில் ஸ்தானத்துல இன்றைக்கு சனி சந்திர சேர்க்கை ஏற்பட்டிருக்கின்ற சுப நாள் இன்றைக்கு. இரும்பு சார்ந்த தொழில்கள், மிஷினரிஸ் சார்ந்த தொழில்கள்னு சொல்றோம் இல்லையா, ஒரு ஃபேக்டரி வச்சிருக்கிறவங்க அல்லது அந்த மிஷின் பக்கத்துல நின்று வேலை செய்யக்கூடியவர்கள், கட்டிடம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், ஹார்ட்வேர்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய கட்டிடம் தயாரி கட்டிடம் கட்டுவதற்கான ஒரு தயாரிப்பு பொருட்களை விற்கக்கூடியவர்கள், சிமெண்ட்டு, மணல், ஜல்லி இந்த மாதிரியான தொழில்களோடு தொடர்பு கொண்டிருப்பவர்களுக்கு லாபங்கள், வருமானங்கள், இனிமே கொஞ்சம் வியாபாரம் நல்லா இருக்கும்ன்ற நம்பிக்கை பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
தொழிலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாங்க. புதிய கிளை திறக்கலாம், புதிய வியாபாரம் ஆரம்பிக்கலாம், டீலர்ஷிப் எடுக்கலாம். ஒரு நல்ல வேலைக்காரர்கள் நான்கு பேரை சேர்த்து வச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் அப்படியே டெவலப் பண்ணலாமே என்கின்ற முயற்சிகள் உருவாகக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் பலிக்கக்கூடிய எண்ணங்களும் நல்ல விதமாக உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக அனைவருக்குமே அமைஞ்சிருக்குங்க. வேலை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும். விவசாய துறையாக இருக்கலாம் அல்லது மிஷினரி துறையாக இருக்கலாம். எந்த துறையில இருக்கிறீங்களோ அந்த துறையில முன்னேற்றம் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் சனி சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு சுகமான நல்ல நாள் இன்றைக்கு. தந்தையோடு இதுவரைக்கும் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்லலாம். பாக்கிய தடைகள் நீங்கக்கூடிய நாள்னு கூட சொல்லுவேன். சனி சந்திர சேர்க்கை என்பது புணர்வு யோகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பதால் ஆன்மீக எண்ணங்கள் இப்போது கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அந்த சித்தரை போய் பார்த்துட்டு வந்துடலாமா, இந்த சித்தரை போய் பார்த்துட்டு வந்துடலாமா, இந்த புனித இடத்தை ஸ்ரீ மகாபெரியவர், ஸ்ரீ மகாரமணர் போன்றவர்கள் அடங்கிய அதிஷ்டானங்களை போய் பார்த்துட்டு வந்துடலாமா, பிரம்மேந்திரத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடலாமா என்கின்ற மாதிரியாக இந்த ரெண்டு நாட்களுக்குள்ள சித்தர்கள் புனிதர்களுடைய தரிசனங்கள் கிடைக்கக்கூடிய அருமையான யோக நாளுங்க இன்னைக்கு. சில பேருக்கு இன்றைக்கு தெற்கு நோக்கிய பயணம் இருக்கும். குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்துடலாம், ரொம்ப நாளாச்சு அம்மாவை பொறுத்து அப்பாவை போய் பார்த்து அம்மையப்பனை போய் பார்த்து அதிக நாட்கள் ஆகிவிட்டன என்கின்ற அமைப்பில் உங்களுடைய இஷ்ட தெய்வ தரிசனம் கிடைத்து அதற்கு பிறகு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தந்தையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அவருடைய ஆரோக்கியம் இன்னும் கொஞ்ச நாள் நல்லா இருக்கும், அப்பா இன்னும் கொஞ்ச நாள் நல்லா இருப்பாங்க, அவருடைய மனக்கவலைகள் தீரும் என்கின்ற ஒரு நிம்மதிகள் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். உண்மையிலேயே அவர் எட்டுல மறைஞ்சிருக்கிறது கிட்டத்தட்ட அமாவாசை யோகத்துக்கிட்ட வந்துட்டார். அதோட கூட எட்டாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சனியோட சேர்ந்திருக்கிறார். இந்த வருடத்துல கடைசி தடங்கல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். இனிமேலாம் பெரிய கஷ்டங்கள் கண்டிப்பாக வராது. இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல உங்களுக்கு அஷ்டமச்சனி விலகப் போகிறது. அஷ்டமச்சனிக்கு முன்பு இப்போது ராசிநாதன் இருளடைஞ்சிருக்கிறார். ஒரு மாதிரியாக இதெல்லாம் சமாளிப்போமா, முடியுமா முடியாதா, என்னடா வந்து இப்படி கொண்டு வந்து நம்மளை இக்கட்டில் கொண்டு வந்து விட்டுருச்சே, ஒண்ணுமே நம்ம பண்ணலையே, ஆனா எல்லாம் ஏடாகுடமா மாறி இருக்கே, இதை சமாளிக்க முடியலையே, அதை சமாளிக்க முடியலையே, அங்கே இல்லையே இங்கே இல்லையே என்கின்ற மாதிரியாக குழப்பங்கள் இருப்பவர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கும் நாளைக்கும் மட்டும்தாங்க அந்த குழப்பம் இருக்கும். கவலைப்படாதீங்க. சந்திரனுடைய இருள் தன்மை எப்பவுமே உங்களை கொஞ்சம் லைட்டாக பாதிக்கும். இன்றைக்கு புதிய முடிவெல்லாம் எடுக்காதீங்க. யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் பேசிடாதீங்க. சோசியல் மீடியாவை நம்பிடவே நம்பிடாதீங்க. ஓடிபி கிடிபி அந்த ஸ்பேம் கால் இந்த ஸ்பாம் கால் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை திறந்தாலே ஏதாவது ஒரு குற்ற நடவடிக்கைகளுக்கு உட்பட்ட வழக்குகள் அந்த சம்பந்தப்பட்ட கால்களாக தான் வருது. அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாகவும் பொறுமையாகவும் இருக்கக்கூடிய அதே நேரத்தில் கெடுதல்கள் எதுவும் நடக்காத சந்திராஷ்டம நாளுங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு ஏழாம் இடத்திலிருந்து கணவனுக்கோ மனைவிக்கோ ஒரு செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதே நேரத்தில் சுப செலவுகளாக தான் இருக்கும். பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறார், அது ஒரு நல்ல அமைப்பு. லக்னாதிபதி ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய சூ சூரியனே வந்து உங்களுக்கு சுக்கிரனோடு சேர்ந்திருப்பது அதுவும் ஒரு வகையில நல்ல அமைப்பு. ஆக ஒரு செலவுகள் வந்தாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளாக வீட்டுக்காரர் இதை கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கு டக்குன்னு இது யூஸ் ஆகும், நமக்காகத்தானே எல்லாம் பண்றாரு, நமக்காகத்தான் அவருடைய ஆசைகளை கொஞ்சம் தியாகம் பண்றாரு, ஒரு இன்ப அதிர்ச்சியாக அதை அப்படி படியே வாங்கி கொடுப்போமே என்கின்ற மாதிரி எண்ணம். ரொம்ப நாளாக மனைவி கேட்டுக்கொண்டிருக்கிறார், நம்ம தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே வர்றோம், நம்ம நிலைமை இப்படி இருக்கு, சரி இருந்தாலும் என்ன இருந்தாலும் அவங்க கேட்கறத வாங்கி கொடுக்கணும் இல்லையா, இத்தனை வருஷத்துல நம்ம என்ன பெருசா வாங்கி கொடுத்துட்டோம் என்கின்ற மாதிரியாக மனைவிக்கு இந்த பொருளை வாங்கி அப்படியே கொடுத்து விட வேண்டும் என்கின்ற அமைப்பு இன்னைக்கோ நாளைக்கோ கணவன் மனைவிக்குள்ள புரிதல்கள் இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. கணவன் மனைவி கேட்ட ஒன்றை அக்செப்ட் பண்ணுவதும் இப்போ தாங்க. ஒரு பிள்ளைங்க விஷயத்துலையோ தொழில் விஷயத்துலையோ சரி என்ன இருந்தாலும் அவங்களுக்கு விட்டு கொடுத்து போயிடுவோம் என்கின்ற ஒரு நிலையில ஒருவருக்கொருவர் இணக்கமான சூழ்நிலைகள் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் இன்றைக்கு லாபாதிபதி இருக்கிறார். அங்கே சனியோடு சேர்ந்திருக்கின்ற அமாவாசை அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்கு. பொதுவாகவே ஆறாம் இடத்துல இருள் சந்திரன் இருந்தால் கடனை பற்றின கலக்கங்கள் கொஞ்சம் வரும். ஆனால் முடிவில் பெரிய அளவில் டிஸ்டர்ப் ஆகாதனாலும் கூட கடன் இருக்குல்ல, அது இருக்கிறதுனால தானே கொஞ்சம் கலக்கம் வருது. கடன் இல்லாத மனிதன் தான் சுதந்திர மனிதன் பெரியவங்க அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். இது இந்த ஒரு வரியே, அது ராம் ராமாயண அமைப்புல வரக்கூடிய அந்த ஒரு வரியே பெரிய விஷயம் இல்லையா? ஆக இந்த நிலைமையில கடந்த காலத்துல உங்களை தொல்லைப்படுத்தி கொண்டிருக்கின்ற கடன், நோய், எதிர்ப்புகள் போன்றவைகள்ல இன்னொரு ஒரு மாதிரியாக இதை இப்படி சமாளிக்கலாமா, அதை இப்படி சமாளிக்கலாமா என்கின்ற கலக்க உணர்வுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அண்ணனாலேயோ அக்கானாலேயோ கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டு நாளைக்கு உண்டு. நம்ம சொல்றதை அவங்க கேட்க மாட்டேன்றாங்க, அல்லது அவங்க கிட்ட கொடுத்த காசு வாங்கின காசுல சிக்கல்கள் இருக்கு. என்னதான் இருந்தாலும் தாயும் பிள்ளையுமாக இருந்தாலும் வாயும் வயிறும் வேற தானங்க. நான் காசை கொடுத்த காசை அவங்க திருப்பி கொடுக்கணும் இல்லையா? இந்த மாதிரியாக ஒரு அண்ணன் அக்காள் போன்ற மூத்தவர்களோடு முரண்பாடுகள் வரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு குழந்தைகளால ஏதேனும் ஒரு நிலையில மனக்கவலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஐந்தாம் அதிபதி அங்கே இருள் சந்திரனோடு சேர்றார். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளால் இன்றைக்கு ஏதாவது ஒரு மன கஷ்டம், இந்த குழந்தைக்கு இன்னும் கல்யாணம் பண்ண முடியலையே, அல்லது போக வர வரக்கூடிய வரன்களெல்லாம் இந்த குழந்தையா தட்டி விட்டுக்கிட்டே இருக்கே, இது மனசுல என்ன நினைக்குதுன்னு தெரியலையே, இவ்வளவு அழகா இருக்கணும் அவ்வளவு அழகா இருக்கணும்னு மாப்பிள்ளையை இப்படிலாம் எதிர்பார்க்கிறது. இந்த காலத்துல எல்லாம் ஒன்றா சேர்ந்த ஒரு மாப்பிள்ளையை தேடி பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், அதுக்கு பிடிச்சா நமக்கு பிடிக்கல என்கின்ற மாதிரியாக பெண் குழந்தைகளின் மீது கொஞ்சம் அக்கறையோடு சேர்ந்த கவலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும்.
இளைய பருவத்தினருக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டத்துல கூட இன்றைக்கு சுணக்கங்கள் இருக்கும். இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு வேலை கூட இன்னைக்கு டக்கு டக்குன்னு நடந்துராது. ஏன்னா சந்திரன் இன்றைக்கு அமாவாசைக்கு அருகே பாபத்துவமாக சனியோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தின் அடிப்படையில தொழில் மாற்றங்கள், தொழில் நிலைகளில் கூட கொஞ்சம் சங்கடங்கள் வரும். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு ஒன்றை மாற்ற வேண்டும், ஒரு பொருளை கொண்டு போக வேண்டும் என்கின்ற நிலையில் இருப்பவர்களுக்கு கூட இன்றைக்கு அந்த முயற்சியை அப்படியே முழுமையாக செய்ய முடியாத ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆனாலும் மாலைக்கு பிறகு சில மாற்றங்களின் மூலமாக எதையும் செய்து முடிக்க வேண்டிய நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல இன்றைக்கு சனியும் சந்திரனும் சேர்ந்திருக்கின்ற புணர்வு தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நான்காம் அதிபதி இன்றைக்கு நான்காம் வீட்டிலேயே இருக்க, நான்காவது காரகன் இன்றைக்கு ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா சந்திரனும் சனியும் சேர்ந்திருப்பது அம்மா சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கஷ்டங்கள் வரக்கூடும் அப்படிங்கிறத காட்டுது. அம்மாவுக்கும் பிள்ளைங்களுக்கும் இன்னைக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியான கருத்து வேற்றுமை இருக்கக்கூடிய சூழல். இளைய பருவத்தினருக்கு அம்மா சொல்றதை ஏத்துக்க முடியாத ஒரு அமைப்பு. பெரியவங்க எல்லாத்துக்குமே இன்னைக்கு பிள்ளைங்க என்ன இருந்தாலும் பாரு, நான் அம்மா இல்லையா, பெத்த தாய் இல்லையா, என்ன எதிர்த்து பேசுது பாரு, எனக்கு தெரியறது எவ்வளோ உனக்கு தெரியும், உன்னை விட எவ்வளோ பெரிய அனுபவம் வாய்ந்த நான், எவ்வளோ உன் வயசை கடந்து நான் வந்திருக்கிறேனே, இதெல்லாம் நீ கேட்க மாட்டேன்றியா என்கின்ற மாதிரி ஒன்றுக்கொன்று முரணாக இப்படித்தான் புள்ள, இப்படித்தான் அம்மா அப்படிங்கிற மாதிரியான சூழல்கள் இன்னைக்கு கண்டிப்பாக இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கக்கூடிய நாளாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. ஆனாலும் லக்க ராசியை குருபார்ப்பது என்பது ஒரு நிலையில எல்லாத்தையுமே சமாளிச்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். சிலருக்கு அம்மாவுடைய ஹெல்த்தை பத்தி கவலைகள் இன்னைக்கு வரையும். தூர இடத்துல இருக்கிறவங்களுக்கு அம்மா வந்து வீட்டுக்கு நம்ம நம்ம இருக்கிற இடத்துக்கே வச்சுக்க முடியலையே, வயதான தாயாரும் அப்பாவும் தனியாக இருக்கிறார்களே, என்ன செய்வதென்ற குழப்பங்கள் இருக்கும். ஆனாலும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு முயற்சிகளை குறிக்கக்கூடிய மூன்றாம் பாவகத்துல அட்டமாதிபதியான சனி சந்திரன் சேர்க்கை ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு எட்டுக்குடைய சந்திரன் வந்து பாவத்துவம் பெற்று பல இடங்கள்ல வேற மாதிரியான இடங்கள்ல மறைஞ்சிருந்தார்னாலே நல்ல பலன்கள் நடக்கும், முயற்சிகள் பலிக்கும். இது வரைக்குமே ஷேர் மார்க்கெட்டு போன்ற அமைப்புகளில் பணத்தை விட்டவங்களுக்கு இனிமேல் பணம் விடக்கூடாத, எங்கே ஏமாறுறோம், எங்கே தப்பு பண்றோம், எங்கே தடுக்கி விழுகிறோம் என்கின்ற கண் திறப்பு வேலைகள் ஞானக்கண் விழிக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான அமைப்புகள் உருவாக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளுங்க. மூன்றாம் இடத்துல சனி சந்திர சேர்க்கை ஏற்பட்டிருக்கின்ற யோக நாளான இன்று. என்ன ஒன்னே ஒன்று, வேலைக்காரர்களின் மூலமாக ஏதாவது ஏமாற்றம் இருக்கும். வேலைக்காரர்களோ உதவியாளர்களோ யாரையுமே அன்னைக்கு நம்பக்கூடாது, என்னைக்கும் நம்பக்கூடாது, நாளைக்கும் நம்பக்கூடாது. ஒரு பணம் கொடுத்து விடுறது கூட டக்குன்னு உதவியாளர்களை நம்பாம நம்மளே வண்டி எடுத்தோமா நேரம் கொண்டே பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டோம். இல்லது மிகவும் நம்பிக்கைக்குரிய சொந்தக்காரர்கள் மாதிரியான அமைப்புகள், நண்பர்கள் மாதிரியான அமைப்புகளை நம்பலாமே தவிர நம்மிடம் சம்பளத்துக்கு இருக்கிறாங்க இல்லையா, அவங்களை நம்ப தேவையில்லாத அவர்களை கண்காணிக்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு ராசிபலன் நிகழ்ச்சி தொடரும்.
rasipalan நிகழ்ச்சி தொடர்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு தன வீடு குடும்ப வீடுன்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டாம் வீட்டுல சனி சந்திர சேர்க்கை ஏற்பட்டிருக்கின்ற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஏழாம் அதிபதி இன்றைக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். கணவன் மனைவி விஷயத்துல இன்னைக்கு கொஞ்சம் கருத்து வேற்றுமை இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆம்பளைங்க எல்லாருக்குமே ஒரு ஈகோ உண்டுங்க. பெண்கள் சொல்வதை கேட்பது எப்படி, நம்ம தான் வீட்டுக்காரராச்சே என்கின்ற மாதிரியான ஈகோலாம் இருக்கும் இல்லையா? உண்மையை சொல்ல போனால் ஒரு பெண் என்பவள் தாயாக இருக்கக்கூடிய தலைமை பண்போடு இருக்கக்கூடிய எந்த குடும்பத்திலையும் அந்த குடும்பம் நல்லா தான் இருக்கும். பெண்ணுடைய பேச்சை மனைவியுடைய பேச்சை கேட்டால் நாம் நன்றாக இருப்போம் என்கின்ற எண்ணம் வலுப்பெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மகர ராசிக்காரருடைய ஆண்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா நிலைமைகளிலும் இன்றைக்கு பெண்டாட்டி என்பவர் எப்படிப்பட்ட பொக்கிஷம் என்பதை இன்றைக்கு மகர ராசிக்கார கணவர்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் இருக்கு. ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கக்கூடிய தன்மை. இந்த வருஷத்துல இருந்து நம்ம வீடு நல்லா இருக்கும், நம்ம தொழில் நல்லா இருக்கும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கும் என்பதுல ஒரு மாதிரியான திசை திருப்பும் சில விஷயங்கள் நடந்து சரியான பாதையில நீங்க போவதற்கான பாதைகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய, பணவரவுகள் இருக்கக்கூடிய, அது எங்கிருந்து வரும்னு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு குழப்பமான நாளுங்க இன்னைக்கு. அமாவாசை சந்திரன் இன்றைக்கு ராசிநாதனோடு சேர்ந்து ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறார். ராசியில அமாவாசை சந்திரன் உட்கார்ந்தாலே குழப்பம் வந்துடும். இதை முடிவெடுக்கிறதா அதை முடிவெடுக்கிறதா, ஒரு ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் சுமாரா கொஞ்சம் தள்ளித்தான் வைங்களேன். சந்திராஷ்டம நாள்லாம் கிடையாது. ஆனாலும் சந்திரன் ராசியில இருள் தன்மையோட வந்து உட்காரும்போது மனசுல ஒரு நிச்சயம் இல்லாத தெளிவில்லாத ஒரு தன்மைகள் வந்துடும். அதுவும் ஆறு ஆறாம் அதிபதியா வந்து உட்கார்றாரா, அந்த கடனுக்கு என்ன பண்றது, இந்த கடனுக்கு என்ன பண்றது, ரெண்டு வருஷமா வருமானமே இல்லையே, அப்படி ஆகி போச்சே இப்படி ஆகி போச்சே. ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த ரெண்டு நாள்ல சனி பயிற்சி நடக்குது. இந்த ரெண்டு நாள்ல நடக்கக்கூடிய சனி பயிற்சியிலிருந்து ராசியில் இருக்கிற சனி பகவான் அப்படியே வெளியே போக போறார். எல்லா பிரச்சனைகளும் உண்மையிலேயே கும்பராசிக்காரர்களுக்கு தீரப்போகிறதுன்றதான் உண்மை. அவிட்டமாக இருக்கட்டும், சதயமாக இருக்கட்டும், புரட்டாதியாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு ரிலீஃப் என்பது வயதிற்கேற்றார் போல என்னென்ன விஷயங்கள்லாம் ரெண்டு வருஷமா பாதிச்சதோ இந்த ரெண்டு வருஷத்துல நீங்க தொண்ணூறு சதவிகித கும்பராசிக்காரர்கள் நன்றாக இல்லை. அவர்களுக்கெல்லாம் எந்த வகையில பாதிப்புகள் இருந்ததோ அந்த வகை பாதிப்புகள் இருந்து வெளியே வரக்கூடிய கடைசி கலக்க நாள்களாக இந்த ரெண்டு நாட்கள் இருக்குங்க. இதை தாண்டி இதற்கடுத்து வரப்போகின்ற அத்தனை நாட்கள்லையும் ஒரு முயற்சிகள் பலிக்கிற, பணவரவுகள் கிடைக்கிற, வேலை தொழில் அமைப்புகள் ஸ்திரமா இருக்கின்ற, குடும்பத்துல நிம்மதி இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. அடுத்தடுத்து வரப்போகின்ற எல்லா நாட்களும் கும்பராசிக்காரர்கள் அனைவருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பயணங்களை குறிக்கக்கூடிய பனிரெண்டாம் வீட்டுல சனி சந்திர புணர்வு தோஷம் ஏற்பட்டிருக்கின்ற நாளாக இந்த நாள் அமையும்.
உண்மையை சொல்ல போனால் இன்னைக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகமாகவே இருக்கும். சில பேருக்கு வீண் பயணங்கள் இருக்கும். அதாவது தேவையற்ற வெட்டி பயணம்னு சொல்றோம்ல, வெட்டி செலவு வெட்டி டிராவல் அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து அவரவருடைய தசாபுக்தி அமைப்புகளோ கேட்டார் போல பார்த்துக்கலாம். ஒருத்தரை போய் டக்குன்னு பார்த்துட்டு வரலான்னு கிளம்புனேன், ஆனால் கிளம்புன இடத்துல நானே ஒரு மணி நேரத்தில் லேட்டாக கிளம்பிட்டேன். அவர் என்னடானா அப்பத்தான் போனாராம். நம்ம ஒரு மணி நேரம் முன்னாடியே கிளம்பியிருந்தோம்னா நம்ம தானங்க ஒருத்தரை போய் பார்க்க போகிறோம். அப்போ நம்ம உஷாரா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்னாடி கிளம்பணும்ல. நம்முடைய சோம்பலால நம்முடைய ஒரு மாதிரியான தேவையற்ற பயணம் அமையக்கூடிய அமைப்பாக இன்றைக்கும் நாளைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதே மாதிரிதாங்க செலவு. இந்த இந்த பொருளை வாங்கவே தேவையில்லை, இதுக்கு செலவு பண்ணவே தேவையில்லை, இந்த இது தேவையே இல்லை. ஆனால் அந்த செலவு அந்த தேவையில்லாத ஒன்றைத்தான் இன்னைக்கு வாங்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி பனிரெண்டாம் இடத்துடைய பாபத்துவம் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்கின்ற அமைப்புகளில் குழப்பங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபார பெருமக்கள் கொஞ்சம் விரயத்துல கவனமா இருங்க. ஒரு பொருட்கள் திருட்டு போகக்கூடிய அமைப்புகள், நம்ம பக்கம் ஒரு பக்கம் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அப்படியே திருடிட்டு போறாங்க இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னைக்கும் நாளைக்கும் நடக்கின்றதுனால கொஞ்சம் பொருட்களின் மீது கவனங்கள் தேவைப்படுகின்ற நாளாக அமைஞ்சிருக்குங்க. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேரம் ஒரு வித்தியாசமான ஆனா எல்லாருக்கும் தேவைப்படுகின்ற ஒரு நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறாருங்க. ஐயா, அந்த பன்னெண்டு கட்டங்கள் இருக்குதுங்கய்யா. இந்த பன்னெண்டு கட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா எல்லா கட்டத்திலையும் கிரகம் இருக்கிறது இல்லை. ஆமாங்க, உண்மைதாங்க. ஏன்னா ஒன்பது கிரகம் தான். வரிசையா ஒன்பது கிரகம் இருந்தால் கூட மூணு கிரகம் மூணு வீடு காலியா இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ரெண்டு மூணு கிரகம் சேர்ந்துருக்கும். மொத்தமாகவே நாலு வீட்டில் தான் கிரகங்கள் இருக்கும், எட்டு வீடு காலியாக இருக்கும். அப்போ இந்த நேயருடைய கேள்வி என்ன இருக்குன்னா, இந்த ஒரு கிரகமும் இல்லாத வீடு எந்த மாதிரியான பலன்களை எப்படிங்க தரும்? அப்படியே தலையை பிச்சுக்கிற மாதிரியான கேள்வி. ஆனால் மிக நல்ல ஒரு கேள்விங்க. எல்லா வீடுகளும் அதனுடைய பலன்களைத்தான் தரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. ஒரு மனுஷனுக்கு பன்னிரெண்டு வீடுகளும் அப்படியே செயல்பட்டுக்கிட்டே இருக்கும்ன்றது இல்லைங்க. உண்மையிலே ஒரு நாலு பெரிய தசாபுக்தி அமைப்புகள் வந்தாலே, அதாவது புக்திநாதர்கள் செயல்படுவதும் தசாநாதர்கள் செயல்படுவதும் கிரக வீடுகள் செயல்படுவதும் ஆதிபத்தியங்கள் காரகங்கள் செயல்படுவதும் ஒரு வித்தியாசமான தன்மையை குறிக்கக்கூடிய ஒன்று. ஐந்தாம் வீடு காலியா இருக்குதுன்னு வைங்க, அந்த ஐந்தாம் அதிபதி எங்கேயாவது ஒரு இடத்துல இருப்பார் இல்லையா, அவர் தானே அந்த பலனை தரணும். ஒன்று ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் அந்த பாவக பலனை தர வேண்டும். அல்லது அந்த ஐந்தாம் வீட்டுக்கு சொந்தக்காரர்னு ஒரு கிரகம் இருக்கிறல்ல, இப்ப மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்க, அஞ்சாம் வீட்டுல வந்து சுக்கிரன் அதிபதியாக இருப்பார், அந்த அஞ்சாம் வீடு காலியாக இருக்கிறதுன்னு வச்சுக்குவோம். அதே அந்த சுக்கிரன் பத்தாம் இடத்துல உச்சம் என்கின்ற நிலைமையில இருந்தார் அப்படின்னு சொன்னா, சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ நடக்கும் பொழுது இந்த காலியாக இருக்கின்ற வீடுகள் இருக்கு இல்லையா, இந்த வீட்டினுடைய பலனை அதனுடைய அதிபதி தருவாருங்க.
இதே கடக லக்னமாக இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் குரு இருக்கிறார். அவர் லக்னத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். இந்த குரு தசை குரு புக்திலாம் வரும் பொழுது தன்னுடைய ஆறு ஒன்பதாம் வீட்டு பலன்களை ஐந்தாம் இடத்தின் வழியாக, அஞ்சாம் இடம்ன்றது என்னங்க, புத்திரர்களை குறிக்கக்கூடியது, அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது, உயர்ந்த நல்ல சிந்தனைகளை குறிக்கக்கூடியது, எதிர்கால அமைப்புகளை பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடியது இல்லையா? அப்ப கடகத்திற்கு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவாரு? அவருடைய பாக்கியங்களை ஐந்தாம் வீட்டின் வழியாக, பிள்ளைகளுடைய வழியாக, அதிர்ஷ்டத்தோட வழியாக செய்வாருங்க. ஆக எந்த வீடு காலியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இதுல இன்னொரு நுணுக்கத்தை சொல்லிடுறேங்க. அஞ்சாம் வீட்டை பார்க்கறதுன்னு ஒரு கிரகம் இருக்கு இல்லையா? காலியா வீடு இருக்குதுங்க, ஆனா அந்த அஞ்சாம் வீட்டை பார்க்கிறார் இல்லையா? இப்ப சனி வந்து ஒரு நிலைமையில பதினோராம் வீட்டுல இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். அப்ப அந்த பதினோராம் வீட்டுல இருந்தா அவர் அஞ்சாம் வீட்டை பார்ப்பார், அல்லது மூன்றாம் வீட்டில் இருந்தால் மூன்றாம் பார்வையாக அஞ்சாம் வீட்டை பார்ப்பார். இந்த சனி கிரகம் தன்னுடைய தசையை நடத்தும் பொழுது சனியினுடைய பார்வை பாவத்துவம் என்பதால் இந்த அஞ்சாம் வீட்டினுடைய கெடுபலன்கள் சனி தசையில கண்டிப்பாக நடக்குங்க. கொஞ்சம் பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு கொஞ்சம் தலை சுத்துற விஷயந்தாங்க இங்க ஜோதிடம். நீங்க கேட்கறது ஒரு கிரகமுமே இல்லாத வீடு எப்படிங்க பலன் தரும்? அந்த கிரகம் சுபத்து, அந்த கிரகம் அதாவது அந்த அதிபதி கிரகம் எங்காவது வலிமையாக இருந்தால் அது தன்னுடைய தசையில் தரும். அல்லது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் அதனுடைய சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளுக்கேற்ப நல்லது கெட்டதுகளை தரும். அந்த வீட்டினை பார்க்கக்கூடிய கிரகம் குருவாக இருந்தா சிறப்பான நல்ல அமைப்பை தரும். சனியாக இருந்தா அந்த சனியினுடைய தசையில அந்த பார்வை அமைப்புகளால அந்த அஞ்சாம் வீடு கெடும். ஆக எல்லாவற்றிலும் தொடர்புகள் என்று சொல்லப்படக்கூடிய இருப்பு, சேர்க்கை, பார்வை என்கின்ற தொடர்புகளின் அடிப்படையில தான் இந்த காலியாக ஒரு கிரகமும் இல்லாத வீடு கண்டிப்பாக பலன் தரும் அப்படின்றதாங்க உண்மை. ஒரு முக்கியமான விஷயமா, வருகின்ற திங்கட்கிழமையில இருந்து நம்முடைய Sun Life தொலைக்காட்சியில சனிப்பெயர்ச்சிக்கான பனிரெண்டு ராசிகளுக்கான தனித்தனி அமைப்புகள் கண்டிப்பாக பேச போறேங்க. ஆக திங்கட்கிழமை முதல் மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக இதே ஜோதிட விளக்கம் பகுதிகளில் எப்படி எப்படி அந்தந்த ராசிகளுக்கு இருக்கும் என்பதை திங்கட்கிழமை முதல்ல பார்க்கலாங்க. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.